ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முதல் இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு நானும் எனது ஃப்ரெண்ட், அதாவது வந்து தனுஷாவும் சேர்ந்து வந்து கிளிநொச்சி போக போகிறோம். மெயினானு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாவுக்கும் வந்து சரியாக இயலாது, காய்ச்சல், ஹாஸ்பிட்டல் போகணும். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய முடியையும் வந்து கொஞ்சம் நிறைய நாள் அழகுபடுத்தி, என்னையே நானே அழகுபடுத்தி நிறைய நாள் அப்போ இன்றைக்கு முடியையும் கொஞ்சம் அயன் பண்ணிட்டு வரோம் வந்து வலிக்கிட்டு இருக்கோம். வேறு யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நானும் தனிசாக தான். இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை முடியவே மூழ்கி எல்லாம் வலிக்கிட்டு கோயிலுக்கு வந்து மிளகுதிரி எல்லாமே கொளுத்தி எல்லாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் வலிக்கிற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய். அது மட்டும் இல்லாமல் கிளிநொச்சியில் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெசாக், இன்றைக்கு வந்து வெசாக்குக்காக நல்ல வடிவாக வெசாக் கூட எல்லாம் கட்டி சாப்பாடெல்லாம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டோம். என்னென்ன தெரியா கொடுத்தா கட்டாயம் நானும் அம்மா போய் சேர்ந்து சாப்பிட்டுட்டு மற்ற வந்து நாங்கள் அயன் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு எல்லாம் செய்துட்டு வருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்றைக்கு ரெண்டு பேருமா சேர்ந்து நிறைய நாட்களுக்கு பிறகு போகிறோம் தானே, ரெண்டு பேருமா சேர்ந்து என்ன செய்கிறோம் என்னெல்லாம் பார்ப்போம்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுஷா ஹாய் சொல்லு.
ஹாய்.
பாருங்க, ரெண்டு பேரும் தான் வெளிக்கிட்டு இருக்கோம். வெளிக்கிட்டு இப்போ கோயிலெலாம் கும்பிட்டுட்டு இப்போ வந்து போக போகிறோம். வாங்க போவோம். முடியும் சாப்பிடல, அதில் மாங்குளத்தில் அம்மாச்சியில் வந்து சாப்பிட்டு போவோம். என்ன தனுஷா? ஓகே, அதுதான் நமக்கு இயலாது, அதால் அப்படியே முகத்திலேயே தெரியுது இயலாதுன்ட்டு, கண்ணெல்லாம் இங்கே போய் கிடக்கு. ஓகே, வாங்க போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஹோட் ஃபாதரில் தனுஷா என்ன டீ ஆர்டர் பண்ணியிருக்கோம். இடிய சாப்பாடு என்ன இடியப்பம் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். விரட்டும் ரெண்டு பேருமே வந்து பிள்ளைக்கு சரியான காய்ச்சல், ஹாஸ்பிட்டல் போகணும். என்ன ஹாஸ்பிட்டல் போயிட்டு தான் போகணும். முகத்தை பார்க்கவே தெரியும், வளமையாக செந்தளிப்பாக நிற்கிறது. இன்றைக்கு முகமெல்லாம் காஞ்சி போய் கிடக்கு, ஆளுக்கு இயலாது. சுண்டலை டீயை குடி, கொஞ்சம் சூடாக தடுமணும். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே டீ ஆர்டர் பண்ணி வச்சுருக்கிறேன், இடியப்பம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். வரட்டும் அங்கே இருக்கேன்.
என்ன பத்திரியப்பாமா கூடத்தான். ம் ஓகே, சாப்பாடு வந்துட்டு. ம் சுதி சுதி பருப்பு சம்பல் இடியப்பம் சாப்பிடு தானே. ஓகே, வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ரித்திக் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரித்திக் வீட வந்திருக்கோம். தனுஷா வந்து ஹாஸ்பிட்டல் விட்டுட்டு. ரித்திக் என்னென்னு போனீங்க ஸ்விம்மிங் பூலுக்கு? எப்படி எப்படி மூக்க எப்படி பார்த்துறீங்க? ஆர் கூட்டிகிட்டு போனது அப்படி எப்படி உள்ளுக்க போனீங்க? காட்டுங்க, இங்கே வாங்க, வந்து காட்டுங்க. சித்தப்பாவோட எப்படி போனீங்க உள்ளுக்கு? வாங்க, கிட்ட வாங்க. சித்தப்பா போயிட்டே நீங்கள் சொல்லுங்க, வேறு வேறு. இப்போ இங்கே வாங்க. எப்படி மூக்க பற்றி கொண்டு எப்படி போனீங்க? எப்படி போனீங்க? வாங்க, சொல்லி காட்டுங்க நீங்க. அப்ப நான் போறேன், நான் வீட்டை போறேன். ரித்திக், நான் வீட்டை போறேன். ரித்திக் எப்படி போனீங்க ஸ்விம்மிங் பூலுக்கு? ரித்திக் எப்படி போனீங்க? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சி ஹாஸ்பிட்டலில் தனுஷா நிற்கிறா. தனுஷா தான் பார்க்க வந்தேன். மருந்து எடுத்துட்டா தெரியல, பார்ப்பேன். சரியா? ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் முடியெல்லாம் அயன் பண்ணிட்டேன். நான் அயன் பண்ணினா காட்டையெல்லாம் போயிட்டேன்னு சொன்னால் தனுஷா இல்லை. தனுஷா வந்தவா ஹாஸ்பிட்டலுக்கு போனோமா. ஹாஸ்பிட்டலில் வந்து மறைச்சிட்டாங்க தனுஷா. இப்போ வீட்டை நான் தனியாக தான் போகணும். நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5:30 6 மணி ஆகுது. லவனி வந்து பக்கத்தில் தானே வீட்டை மதியம் சாப்பிடல, சமைச்சு சாப்பாடு எடுத்துக்கொண்டு வந்துருக்குறாவா. சோடா எல்லாம் வாங்கி கொண்டு வந்துருக்கிறாள். பார்ப்போம்.
ம்.
முடிய அயன் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா? முடிய
ம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பாப்போம். லவணி என்ன சமையல்
சோறு முறைச்சி கறின்னா அது உரைப்பு கூட இன்றைக்கு ஓரளவு சாப்பிடுங்க.
நிறைய கட்டிட்டு வந்திருக்கிறாள். சோறு முறைச்சி கறியும் முறைப்பு கூடியா முறைப்பு கூட வேண்டாம், நாங்கள் சாப்பிடுவோம். இதில் பூங்கால வந்து இதில் சாப்பிட்டு போவோம். வந்து வந்திருக்கோம்.
செத்த விடுதானே கறிக்கு. என்ன சஜியக்க முகமெல்லாம் ஒரு மாதிரி போகுது.
நல்லா இருக்கு. உரைப்பு கூடிய வந்தேன். ம்
உப்பு போட்டு தூளை போட்டால் எல்லாமே நல்லா தான் இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு, சாப்பிடுவோம்.
ம்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வடை வாங்கிட்டு வந்தாங்க. லவணி வடை சாப்பிட இருந்து
நான் நம்பவே இல்லைவா மறைச்சிட்டாங்க மனசாக்கா.
ஹலோ, சும்மா சொன்னான். அதான் அவள் வந்த இடத்துல அவளுக்கு ஏழாது, பயங்கரமாக ஏழாது. அப்போ மறைச்சிட்டாங்க ஹாஸ்பிட்டலில்.
ம்.
பார்த்தீங்கன்னா இறால் வடையும் சின்ன வடையும் வாங்கிட்டு வந்தது. சாப்பிடுவோம்.
உரைப்பு தான் சாப்பாடு, தேங்காய் உரைப்பு தான், உரைப்பு அள்ளி போட்டுக்கால்.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பிட்டு முடிஞ்சு அப்புறம் நான் குளிக்க போகிறேன். 5:30 ஆகிட்டு என் வீட்டை போவேன். 5:30 குளிக்கிட்டாலும் 6:15 போயிடுவேன். போவேன் வீட்டை நேரம் போயிட்டு. அப்புறம் லவணி தூளை போட்டுட்டே சமைச்சு எல்லாரையும் கொண்டுட்டேன். நிறைய நாள் எப்படி சமைச்சியா?
சமைச்சுனாலும் அது தூள் கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு போட்டு வீட்டையும் கிளி தான் விழுந்தது.
ம், தூள் அள்ளி போட்டேன்.
ம். ம்.
கலர் காணா காணாண்டா அள்ளி அள்ளி போட்டுக்கலாம். போமா, எனக்கு நேரம் போகுது.
ஓ.
லவணியை தங்க நான் வாடி போக மாட்டவள். வேலையாமா தாம் தாமன் சாப்பிட்டு சொல்லி கொண்டிருக்கிறாள். ஆ, வேலையாமா? ஓகே,
ஐயோ.
போயிட்டான். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டேன். டைம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6:45 7 மணி ஆகிக்கொண்டிருக்கு.
காதை
இருட்டுப்பட்டு சாதா இருட்டுப்பட்டுட்டு தான் வந்து சேர்ந்துட்டேன். தனியத்தான் போக தன்சாவோட போனது. உங்களுக்கு தெரியுமா, தன்சாவோட போனான். அவள் காய்ச்சல் காய்ச்சல் தடுமால் காதுக்கு ஏதோ பிரச்சனை ஆகும்னு சொல்லி மறைச்சிட்டாங்க ஹாஸ்பிட்டல் அவளை.
ஆ.
அப்புறம் என்ன தனியாக தான் வந்தது வரைக்கும் இப்படியே மறைச்சிட்டாங்க. அப்போ அஸ்மிக்கு நாங்கள் இப்படியே சொல்லிட்டு போனால் கிளாஸுக்கு போகிறோண்டு கிளாஸுக்கு போனாங்க. கிளாஸ் வந்து இல்லையாமன்னு சொன்னாங்க அன்றைக்கு.
ஆ.
அப்போ டக்குன்னு வீடியோ எடுப்போமேன்ட்டு தான் எடுத்தது.
ஆ.
அப்போ கிளாஸ் இல்லையான்னு சொன்னபடியாக தான் நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டு ஒன்றும் செய்யலாது கண்டுட்டு வந்தது.
ம்.
அப்படியே என்னண்டா போய் முடியுமா ஏன் பண்ணிட்டாம்மா. அஸ்மி, நீங்கள் சொல்லல அம்மாவோட முடி எப்படி இருக்கண்டு? ஆ, வாசம் சூப்பராக இருக்கா இல்லை எப்படி அயன் பண்ணது வடிவா இருக்கா?
சூப்பராக இருக்கு. அயன் பண்ணிடணும்.
வடிவா இருக்கா அயன் பண்ணது? உண்மையா எப்படி இருக்குன்னு காமெண்ட் பண்ணுங்க.
ம்.
முடி அயன் பண்ணது முடி எழுத்தா அப்படி இருக்கும்.
முடி இழுத்து எப்படி இருக்கும்?
நோவும் முடி ஏற்கனவே கொட்டி கொஞ்சம் தான் கிடக்கு. அதுவும் வந்து முதல்ல அயன் பண்ணினாதானே அம்மா நோவுது. என்னண்டா அந்த இடையில வந்து சுருளா வந்துட்டு கீழே மட்டும் தான் கம்மியாக இருந்து இப்போ கொண்டு ஒருக்கா அயன் பண்ணுவோம் வடிவு.
அயன் பண்ணிட்டு
அதாவது வந்து எங்களை முதல்ல வந்து எங்களை வந்து நாங்கள் கவனிக்கணும். அதுக்கு முதல்ல என்ன செய்வோம், அதை பற்றி நான் பிறகு சொல்கிறேன். அதுக்கு முதல்ல என்ன செய்வோம்னு சொன்னால், அஸ்மிதா எனக்கு கிளிநொச்சியில் நிற்க, அம்மா எனக்கு குல்ஃபி வாங்கிட்டு வாங்க. குல்ஃபி வாங்கிட்டு வராட்டி கை காலெல்லாம் பட்டி கிணத்துக்க போடுவான் என்னையன்னு சொன்னவாங்க. சரியா? அப்போ நான் என்ன செஞ்சேன், நான் பயத்திலேயே வாங்கி கொண்டு வந்துட்டேன். என்ன செய்யற புள்ள கை காலை வெட்டி கிணத்துக்க போட்டுட்டா சரியே கதை. சரியா? ஓகே, இந்தாங்க அஸ்மி, நீங்கள் கேட்ட குல்ஃபி. சரியா? நாங்கள் மற்ற வந்து இது வந்து லவணியக்கா வாங்கி தந்த சோடா.
அங்க நிக்கிறேன்.
லவணியக்கா அங்கே வந்தவா. ஓகே, சாப்பாடு கொண்டு வந்து வந்தவள் லேட்டாக போயிட்டு தானே பக்கத்தில் பூங்காடியில் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட்டு வந்தாங்க. மற்ற இது வந்து வடை.
சட்டையில் ஊற்று.
பாப்போம் நல்லா இருக்கான்னு பாப்போம். அஸ்மி நல்லா இருக்கா? எனக்கு இது தர வேணாம், எனக்கு அதான் வேணும். நல்லா இருக்கான்னு பார்க்க.
நானே டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன் முதல்ல.
பாப்போம் யாருக்கு டேஸ்ட் பண்ண முதல்ல தாரான்னு பார்ப்போமே. சரி வேணா, நீங்கள் சாப்பிடுங்க பார்ப்போமா. நல்லா பாப்போம்.
ஆனால் கொஞ்சம் பிளீஸில் கட்டி ஆகலை.
ஃப்ரீசரில் வைக்கணும். பாப்போம். இப்படி குடிச்சா தான் டேஸ்ட்டு. அதில் வச்சா இதான் கடியாக போயிடும். நல்லாக்கா சூப்பரா. வடிவாக தானே அம்மா முடி. ஓகே சந்தோஷமா.
அக்காவோட போகணுமா?
அஸ்மினா போனான்.
அக்காவோட
அப்புறம் இந்த செவ்வாய்க்கிழமை தான் சேர்ச்சி போயிட்டு அங்கே போயிட்டோம்.
எங்க?
அபியாக்களோட. இப்போ வேற சொன்னாலும் நான் என்ன லேட்டாக போயிட்டு தண்ணி இல்லை இங்கே வரணும். அப்புறம் அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக நிறைய நாள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரே வருத்தம் அப்படி இப்படின்ட்டு இருந்தது மாதிரி தாண்டி இருந்துட்டேன். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நாள் என்னையும் கவனிக்கிறேன். நான் உண்மையாக வந்து முக்கியமாக வந்து முதல்ல வந்து எங்களை நாங்களே நேசிக்கணும். அதாவது வந்து
இந்த பானை பாருங்க, பானை. இதில் நாங்கள் முடிஞ்சோன்னா இதை தண்ணி வைக்கலாமே.
தண்ணி ஊற்றி குடிப்பாங்க.
இந்த இது கீழே சிவப்பு கலர் என்னது?
ம் அது சும்மா அந்த செய்யறது அப்படி வந்திருக்கு. சரி அஸ்மி, என்ன செய்யறோம்னு சொன்னா முதல்ல வந்து எங்களை நாங்களே வந்து கவனிக்கணும். அதாவது வந்து செல்ஃப் லவ்னு சொல்றது. என்னன்னு சொல்றது, முதல்ல எங்களை நாங்களே நேசிக்கணும். அதுக்கு பிறகுதான் மற்றாக்கள் எங்களை நேசிக்கிறாங்க இல்ல இல்லையான்னு பார்க்கணும். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை நாங்க நேசிக்கணும், கவனிக்கணும், எல்லாமே செய்யணும். என்னன்னு சொல்றது, பார்த்து பார்த்து எல்லாம். இப்ப நான் எல்லாம் உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யறேன், உண்மையா நான் கூடுதலா வந்து ஃபேமிலிக்காக தான் எல்லாமே செய்யறது. ஃபேமிலிக்காகண்டா வேலையா இருக்கட்டும், கடை வேலையா இருக்கட்டும், இல்லாட்டி ஏதாவது என்னண்டா இந்த சாப்பிடுங்க என்னண்டாலுமே வந்து ஃபேமிலிக்காக தான் வந்து செய்கிறது நான் கூடுதலா வந்து.
வடை தாங்க, வடை
ஆனா இடையில வந்து எங்களுக்காக கட்டாயம் செய்யணும், எல்லாருக்காகவும் செய்யத்தான் வேணும். முதல்ல வந்து எங்களையும் கவனிச்சு கொண்டு எங்களுக்காகவும் எல்லாம் செய்யணும். ஏன்னா நாங்க வாழ்ற வாழ்க்கைய வந்து இதுக்காகத்தானே என்ன சொல்றது, எங்களோட குடும்பம், பிள்ளை குட்டி.
வடையை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ வடையை டேஸ்ட் பண்ணி
சரியா நீங்க வழியை டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்காண்டு. ஆ நல்லாக்கா?
இறால் வடை நாங்கள் முதல் செஞ்சு சாப்பிட்ருக்கோம்.
செஞ்சு சாப்பிட்றீங்களா? அப்ப
முதல் செஞ்சு சாப்பிட்டோம். நாங்கக்கா சசிதாண்டி விட்டேன். என்னது ஸ்வீதா என்னது என்ன வேணுமா?
சுமதி அக்கா கிட்ட அஸ்மிக்கு ஞாபகம் இருக்கு. ஓகே. உண்மையா வந்து நான் கூடுதலா வந்து பார்க்க உங்களை யூடியூப் பண்றதுமே வந்து ஒரு தொழில் தான். என்னன்னு சொல்றது, வேணா நான் சொல்லியிருக்க மாட்டேன். யூடியூப் பண்றதுமே வந்து ஒரு தொழில் தான்.
ரோல்.
அதாலே வந்து ஒரு வருமானம் வரும் கட்டாயம். அப்ப நான் வந்து எல்லாமே செய்யறது என் ஃபேமிலிக்காக, அதாவது அம்மா அப்பா மற்ற வந்து அஸ்மி சுபேசனுக்காக தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாம் செய்ய வந்து எங்களையும் நாங்க கவனிக்கணும். இப்ப கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா நான் உண்மையா நான் சம்பளம் என்று எடுத்தேன்னு சொன்னா உடுப்பு துணி வந்து எந்த காசுல நான் வாங்க மாட்டேன். உண்மையா வந்து சுபேசண்ட காசுல வாங்குவேன். சுபேசண்ட காசுல எடுத்து உடுப்பு அப்படி இப்படின்னு வாங்குவேன். ஆனா எனக்கு நானே வந்து வாங்குறது வந்து சரியான குறைவு. கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா பார்த்து பார்த்து செய்யறது அவைகளுக்காக தான், அஸ்மிக்காக, சுபேசனுக்காக, அம்மாக்கு அப்படித்தான் நான் செய்வேன் ஒழிய எனக்கு நானே வந்து வாங்குறதெல்லாம் வந்து குறைவு. இருந்துட்டு எப்பயாவது வந்து செய்வேன். ஆனா உண்மையா வந்து பாத்தீங்கன்னா எங்களையுமே வந்து நாங்க கவனிச்சு கொண்டுதான் எல்லாமே செய்யணும். கூடுதலா எனக்கு என்ன விருப்பம்னு சொன்னா நாங்க உழைச்ச காசுல வந்து என்ன சொல்றது, குடும்பத்துக்கு வாங்கி கொடுக்க அது ஒரு சந்தோஷம் மாதிரி. என்ன சொல்றது, பிள்ளைக்கு வாங்கி கொடுக்குறது ஒரு சந்தோஷம், அம்மா சுவேஷனுக்கு வாங்கி கொடுக்குற, மனுஷனுக்கு வாங்கி கொடுக்குற சந்தோஷம், அம்மாக்களுக்கு வாங்கி கொடுக்குற அது ஒரு இதே ஒரு சந்தோஷம் தான். ஆனா உண்மையா எங்களை நாங்களும் கவனிச்சு கொண்டு தான் எல்லாமே செய்யணும். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு போய் வடிவா முடியெல்லாம் அயன் பண்ணிட்டு வந்துட்டு உண்மையா கொஞ்ச நாளாவே முடியையும் பாத்தீங்கன்னு சொன்னா பாக்க எல்லாமே இருந்தபடி சுருண்டு சுருண்டுக்குள்ளே எல்லாம் கொஞ்சம் நீட்டா இருக்கட்டுமேன்னு சொல்லி எல்லாம் செய்து கொண்டு வந்திருக்கேன். அஸ்மி வடிவா இருக்கா அஸ்மி?
ம்.
ஓகே, வீடியோ முடிப்புமா? ஆமாக்கா, எல்லாத்தையும் தாராஸ்மி அந்த வரியோட இப்ப கொஞ்சம் தான் சாப்பிட்டு வந்தேன் நான். இந்த குல்ஃபியா தாரா கையில வடை. நல்லா
ம்.
வடையும் அதுல இருந்து சாப்பிட்டு தான் வந்தாங்க.
அம்மா வெங்காயம் வைக்கிறவங்க கூட சாப்பிடுங்கக்கா.
பாசமலையா கிடக்கு வளமையா வந்தா அவங்க அழுகுற சொல்லிட்டு அதுகளா இருக்கும். இல்லை பழகிட்டு.
அது கண்ணை முடுங்க, நான் தீத்தி விடுறேன்.
ஆமா, மிளகா எல்லாம் போனா ஆமா தாயே. சரி அஸ்மி, அஸ்மி அம்மா வடிவா எப்படி எல்லாம் செய்யறது உங்களுக்கு விருப்பமா விருப்பம் இல்லையா?
வெங்காயத்தோட பீஸ், வெங்காயத்தோட பீஸ்.
எனக்கு வேணாம் சொல்ல. அம்மா இப்படி வடிவா, அம்மா வடிவா வலிக்கிட்டுறதா வடிவில்லாம வலிக்கிறோமா?
ம். வடிவா
உங்களுக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க.
எனக்கு வடிவா.
வடிவா வலிக்கிறதா பிடிக்குமா? இல்ல அம்மா வடிவில்லாம வலிக்கிட்டு வாரனே நீ எங்கே பிரேக்கு ஆ
எனக்கு போன மாதிரியே வாரிங்க.
போன மாதிரி தான் மாறியா. ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சார்
நான் இப்போ டியூஷனுக்கு போய் வந்து சரியான களைப்பும் களைப்பும் பசி வந்துட்டு நான் வடை சாப்பிட்றேன்.
சரியா? அம்மா கேட்டுனீங்களா நீங்க? அப்பா கொஞ்சம் வேக ஆரோ மாதிரி போய் கொண்டிருக்கேன் சுபேசன்.
மோட்டை வைக்கிறியா? என்ன மோட்டை பைக்?
வேற ஒரு மூட்டை இல்லை
ம்
வரேன் நான்
ம்.
பார்த்துட்டு போய் தலையாட்டிட்டு ஆற மாதிரி போய் கொண்டிருக்கேன் ரோட்ல,
அங்கே இந்த மெயின் ரோட்லையா?
மெயின் ரோட்ல.
நான் அப்போக்கு நானுமா?
இல்லை உங்களை பாருங்க இப்போ விளையாக்க.
ஆ இங்கேயா?
ம் ஆ
அவ நான் கொண்டே டியூஷனுக்கு விட்டேன். அப்பா போய் ஏற்ற போவா 5:30க்கு, 6:30க்கு தான் விடுவான்ட்டு வந்தேன்.
ம் ஆ
திருப்பி வந்து இதுக்குள்ளால இவே போவேன்.
ம் ஆ
சுவேசன் அதால் ஏற்றிக்கணும் வந்துட்டு விட்டேன். இதான் நடந்தது. அதால் நான் அவர் வந்துட்டு போனேன் சுவேசன்.
அடடா. இவரை கொண்டு விட்டுட்டு தான் பாரு.
ஆ.
நான் உங்களோட அப்பாவுக்கு காட்ட முடிய கேட்பேன் எப்படி இருக்காண்டு.
வீடியோ இப்போ
உண்மையா என்ன சொல்றதுன்னா இப்ப கூடுதலா பாத்தீங்கன்னு சொன்னா ஆனா உண்மையா நான் எல்லாமே கேட்டுதான் செய்யறது. இன்றைக்கு சுவேசன் கேட்கவே இல்லை, முடியா என் பண்ணட்டான்னு கேட்கவே இல்லை. முடிய வலிக்கிட்டு என்னன்னா நான் முடிய என் பண்ண போறேன்னு சொல்லிட்டு போனேன். உண்மையா சுவேசன் வந்து எனக்கு எதுவுமே தடை இல்லை. என்னன்னு சொல்றது, கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மனுஷனாக்கள் கேட்கணும், நான் முடிய என் பண்ணிட்டா டை அடிக்கட்டா அப்படின்னு கேட்கணும். ஆனா என்ன விஷயமே சுவேசன் விட்டாலும் நான் வந்து கேட்டு தான் செய்யறேன். நான் இன்றைக்கு வந்து என்னன்னு சொன்னா ஒளிமின வேகத்துக்கு சொன்னேன், இன்றைக்கு நான் கிளிநொச்சி போறேன்டா, பேயனுக்கு என்ன முடிய என் பண்ண போறேன், ஒண்ணுமே சொல்லலாம் சரின்ட்டு போக விட்டுட்டு சுவேசனும். இந்த இப்ப கேட்பேன் எப்படி இருக்கு, வடிவா இருக்காண்டான்னு. என்ன கோல் வருது. ஓகே, நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இன்றைக்கு உண்மையா பெரிய ஒரு பிளான்ல போனது எல்லாமே வந்து பிழைச்சிட்டு என்னடா தனுசாவோட போனா என்னடா வேற சாக்குக்கு போய் அந்த அதுல சாப்பாடுலாம் கொடுப்பாங்க, சாப்பிடுவே சாக்கெல்லாம் பார்த்துட்டு வருவோம்ண்டு.
ஆமா, ரசி வந்தது வீடியோ பார்த்து தான் இருக்கு.
இல்லை இல்லை ஓகே, வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கான் எனக்கு உண்மையா வரையில. அப்ப அப்படித்தான் பிளான்ல ரெண்டு பேருமே போனது. ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா பாமா கிடந்த அவளுக்கு சரியா இயலாது. வளமையா வந்து கலகல கலண்டு வீடியோண்டாலே வடிவா கலகலன்னு நிப்பாள். போன உடனே அங்க சாப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டே விட்டதுதான் ஏழாவது தலையெல்லாம் சுத்த வலிக்கிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ல மறைச்சிட்டாங்க. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா மறைச்ச உடனே நான் சரி தனியா போய் அயன் பண்ணிட்டு அப்புறம் வந்து பாப்ப மட்டும் பார்த்தா லேட்டா போயிட்டு அப்ப நான் வந்து வந்துட்டேன். என்னன்னு சொல்றேன், ரெண்டு நாள் வந்து ஒரு சந்தோஷமா போக வழி நாங்க ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு. ஆனால் இந்த வேலையும் இன்றைக்கு போனால் கட்டாயம் முடிக்கணும்னு சொல்லி முடிச்சிட்டு வந்துட்டேன். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். ஓகே, மற்ற என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா 2-3 பேர் கேட்டிருந்தீங்க. 2-3 பேர்ல ஒரு ஆள் தான் கேட்டிருந்தேன், கடையை விட்டுட்டீங்களா அந்த மாதிரி கேட்டிருந்தீங்க. கடையெல்லாம் வந்து நாங்க விடையில எங்களோட தொழில் வந்து கடை மட்டும் இல்லை. இப்ப வந்து கடையை போட்டுட்டோம், கடையில மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கிறார்கள் வந்து நாங்க இல்லை. நானும் சரி சுபேசனும் சரி. கடையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மச்சாள் நிக்கிறா, கடையில மச்சாள் விட்டுருக்காங்க. மச்சாள் வந்து வேலை இல்லாம தான் இருக்கிறா கட்டாயம். அப்ப மச்சாள் நிக்கிறா. எனக்கு வந்து நிறைய வேலைகள், கடையை விட வந்து நிறைய வேலைகள் இருக்கணும். வாழ்க்கையில வந்து முன்னேறணும்னு சொன்னா கடையை போட்டுட்டோமா அதுல முதலாளி மாதிரி குந்திட்டோமா அப்படி என்று இருக்க இல்லாது. எனக்கு வந்து சில நான் உங்களுக்கு சொல்ல அந்த வருஷ தொடக்கத்துல எனக்கு வந்து 2-3 எய்முகள் இருக்கு. அதெல்லாம் அடையணும்னு சொன்னா இந்த கடையிலேயே வந்து நான் இருக்க இல்லாது. கடையில வந்து அவ எல்லாமே பார்த்துக்கொள்வா, எல்லாமே செய்வா, நம்பிக்கை எல்லாமே செய்வான்ற நம்பிக்கையில நாங்க அவ வந்து விட்டுருக்கிறோம். எனக்கும் சுவேசனுக்கும் வந்து வெளியில வந்து நிறைய வேலை இருக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாளைக்கெல்லாம் போகணும்னு சொன்னா நாளைக்கு உடுப்பு எடுக்க போவோம். உடுப்பு எடுக்க போனா 2 நாள் அங்க வடிவா பார்த்து உடுப்பு எல்லாம் எடுத்துட்டு வருவோம். அதுக்கு பிறகு என்ன ஒரு என்னன்னு சொல்றது, இப்ப உடுப்பு எடுத்துட்டு வந்து கடையில போட்டோம்னா அங்கால வந்து என்ன ஒரு பிசினஸ், என்ன அடுத்தது என்ன செய்யலாம்ன்றத வந்து நாங்க யோசிச்சு செய்து கொண்டிருக்கோம். எங்களோட லைஃபை வந்து முன்னேறணும்னு சொன்னா அப்படியே இருந்து முதலாளி மாதிரி கடையிலேயே இருந்து ஒண்ணுமே செய்யல. அது ஒரு ஆள் வந்து கடைக்கு காரணம் தற்போதைக்கு. அதனால வந்து அவா விட்டுருக்கிறோம். எங்களுக்கு வந்து இன்னும் பல வேலைகள் வந்து வெளியில நிறைய வேலைகள் கிடக்கு, பெண்டிங்ல இருக்குது. அதெல்லாம் வந்து நாங்க செய்யணும். அதனாலதான் நாங்க வந்து வெளியில ஓடி திரிஞ்சோன்னு இருக்கோம். நீங்க நினைக்கலாம் இந்த 2 நாள் வீடியோ வெளியில போய் 2 நாள் வீடியோ போட்டோ கேட்குறீங்க, வீடியோ கடையை விட்டுட்டீங்களா அப்படியா அப்படியான்னு. சில பேர் இந்த கடையெல்லாம் ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் உங்களோட கூத்து அப்படி என்ன மாதிரி எல்லாம் நிறைய பேர் வந்து கொமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
அம்மா, அந்த கரண்டியை காணுமா?
நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நீங்க நினைக்கிற அளவுக்கெல்லாம் நாங்க அந்த அளவுக்கு விட மாட்டோம். எந்த தொழில் எதை தொடங்கினாலுமே வந்து நாம வந்து இடையில வந்து விடுறது ஆள் இல்லை. இன்னும் வந்து பார்த்து கொண்டு போவீங்க. என்னுடைய என்னன்னு சொல்றது, நாங்க நீங்க என்ன செய்ய போறோம், எப்படியான செயல்கள் செய்ய போறோம்னு பார்க்க போறீங்க. எனக்கு வந்து நிக்கிறதுக்கு ஏதாவது கொஞ்ச நாள் ஒரு வருத்தம்னு சொல்லி முடங்கி வீட்டுக்குள்ளேயே இருந்தேன். ஆனா இப்ப எல்லாமே ஓகேயா வந்துட்டு அடுத்த கட்டம் நான் என்ன செய்யணும்ன்றதை நான் வந்து பார்த்து கொண்டு இருப்பேன். எனக்கு நிறைய வேலையில் பெண்டிங்ல இருக்கேன்னா அதை ஒண்டா ஒண்டா வந்து முடிச்சு கொண்டு வரேன். அது மட்டும் இல்லாம இன்னும் சில விஷயங்கள் வந்து நாங்கள் செய்கிறோம். அதை வந்து நாங்கள் உங்களுக்கு தெரிஞ்சோன்னு நான் எல்லாமே வந்து வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு கட்டாயம் காட்டுவேன். அதை வந்து வீடியோக்களில் நீங்கள் பார்த்து கொண்டுருங்க. ஓகே, நாங்கள் கடையெல்லாம் விடையில கடைக்கு வந்து ஒரு ஆளை பொறுப்பாக விட்டுட்டு நாங்கள் வந்து எங்களுடைய மிச்ச மிகுதி இருக்கிற வேலையை பார்க்குறோம். ஓகே, அதோட வந்து எனக்கு வந்து இந்த வருத்தம் பண்ணுறபடியே தான் கொஞ்ச நாள் சும்மா இருந்தான். மற்றபடி எனக்கு அந்த ஒரு இடத்துல இருக்கிற கடையெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துலயே இருக்கிற வந்து எனக்கு சரிப்பட்டு வராது. எனக்கு வந்து ஏதாவது செய்து கொண்டே இருக்கணும். நான் வந்து என்னன்னு சொல்றது, சும்மா கடைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆட்கள் இப்போ வருஷத்துக்கு ஓகே நிறைய பேர் வந்தாங்க. இப்போ எல்லாம் வந்து ஒரு ஆள் வடிவா நின்று சமாளிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப மச்சான் நிற்கிறா. எங்களோட நிறைய வேலைகள் கிடக்கு, அதுகளை நாங்கள் வந்து பார்த்து கொண்டு போறோம். நீங்க யோசிக்காத கடை என்ன இடையில கடையை விட்டுருவோம், இடையில அந்த தொழிலை விட்டுருவோம், இந்த தொழிலை விட்டுருவோம்னு நீங்க நினைக்காதீங்க. நாங்கள் அதையும் விட என்ன செய்யலாம் என்ற பார்த்து கொண்டு போறோம். ஓகே, அதோட நான் வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். சில பேர் வந்து கேட்டிருக்கலாம், என்ன கடையை விட்டுட்டீங்களா சஜி என்ன மாதிரி சும்மா நார்மலாக கேட்டிருக்கலாம். சில பேர்ட்ட ஆசை இருக்குது, அந்த நான் கடை தொடங்கிக்கே சில பேர் சொல்லியிருந்தவே இந்த கடை எத்தனை நாளைக்கு, கொஞ்ச நாளைக்கு தான், உங்களோட ஆட்டம் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் கேட்கறாங்களுக்கு தான் நான் இந்த பதில் சொல்றேன். சரியா, நாங்கள் வந்து அதெல்லாம் விடையில அதை விட இன்னும் என்ன செய்யலாம்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு போறோம். ஓகே, வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நாங்கள் சஜி.
பாய்.
பாய்.